ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டா பெயர் மாற்றம் நீங்கள் வீட்டிலிருந்தே மொபைல் மூலியமாகவே பெயர் மாற்றம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் கட்டணம் செலுத்தாமலே பெயர் மாற்றம் செய்யலாம். அதுக்கு நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் வரும். பட்டா பெயர் மாற்றம் செய்யும்போது உட்பிரிவற்ற பட்டா மாற்றம், உட்பிரிவுடன் பட்டா பெயர் மாற்றம். ரெட் கலர், க்ரீன் கலர் ரெண்டு ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உட்பிரிவற்ற பட்டா மாற்றம். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் சர்வேயர் வந்து அளக்க தேவையில்ல, கட்டணம் எதுவும் செ செலுத்த தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பெயர் வந்து மாற்றம் செய்யலாம். அதுக்கு யார் யார் அப்ளை பண்ணலான்னா அதுக்கு பத்திர வகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. தான பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், கரைய பத்திரம், இப்படி பத்திரம் வகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு சில ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கரையம் பத்திரம், இப்போ இந்த சிட்டாவை பாருங்கள். இந்த சிட்டா பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. அவர்கிட்டருந்து நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து உங்கள் பெயர் மாற்றம் மட்டும்தான் செய்வாங்க. உட்பிரிவு எண் அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. அதுக்கு தான் உட்பிரிவற்ற பட்டா மாற்றம். அது மெயினாக நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒருவர்கிட்டருந்து மொத்தமாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் அப்பா உங்களுக்கு தானமாக எழுதி கொடுத்துட்டாரு, மொத்த இடம் ஒரே ஆளுக்கு எழுதி கொடுத்தாருனோ நீங்கள் அந்த உட்பிரிவு பட்டா மா மாற்றம் செய்யலாம். நீங்கள் அப்படி தானமாக மொத்த இடத்தும் ஒரே ஆளுக்கு எழுதி கொடுத்தாருன்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் எதுக்குன்னா அதுக்கு வந்து சர்வேயர்லாம் அளக்க மாட்டார். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பெயர் மாற்றம் மட்டும் நடக்கும், உட்பிரிவுலாம் மாறாது. இதுவே நீங்கள் வீட்டு மனை இல்லை ஒரு வீடு மொத்தமாக வேறு ஆளுகிட்டருந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அவருக்கு அஞ்சு சிண்டு இருக்குன்னு வச்சுங்க. அந்த அஞ்சு சிண்டும் நீங்கள் வாங்கிட்டாலும் இல்லை ரெண்டு சிண்டாக இருந்தாலும் மொத்தமாக அவர் பேரில் உட்பிரிவு இருந்து அது மொத்தமாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த உட்பிரிவற்ற பட்டா மாற்றமே நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அந்த உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. உங்களுக்கு சர்வேயர் வந்து அளக்க மாட்டாங்க. ஏன்னா மொத்த இடத்த நீங்கள் வாங்கிறதுனால அந்த பெயர் மாற்றம் மட்டும்தான் நடக்கும், உட்பிரிவுலாம் மாற்ற மாட்டாங்க. நீங்கள் உங்களோட பட்டா வகை பார்த்துங்க. நீங்கள் மொத்தமாக வாங்கியிருக்கீங்களா, இல்லை பாதி இடம் வாங்கியிருக்கீங்களா, இல்லை உங்கள் அப்பா உங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கும்போது ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்தாலும் அதுக்கு வந்து அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ண முடியாது. அது கூட்டு பட்டானா நீங்கள் உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு தனித்தனியாக பட்டா வேணும்னா உட்பிரிவுடன் பட்டா மாற்றம் க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ உட்பிரிவற்ற பட்டா பெயர் மாற்றம் ரெட் கலர் இருக்குது பாருங்கள், அதை சூஸ் பண்ணி எப்படி பெயர் மாற்றம் செய்வதுதான் பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெப்சைட் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் டைரெக்டாக ஓப்பன் ஆகும். நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி கூட Tamil Nilam dot T N dot G O V dot dot நீங்கள் டைப் பண்ணாலும் இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும்.
இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனோடனே லாங்குவேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் வேணாலும் இங்கிலீஷில் மாற்றிக்கலாம், தமிழில் வேணாலும் தமிழில் மாற்றிக்கலாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் சைடில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுக்கான பட்டா வகைகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு இதில் உங்களோட மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா tamil nilam வலைத்தளத்தில் புதியவராக கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் டைமாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எப்படி இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த லிங்க்கும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி எப்படி இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்ட்டு நீங்கள் பார்த்துங்க. பார்த்துட்டு இதில் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு முறை கடவுள் சொல் பெற ஓடிபின்னு இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணோடனே நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு நாலு நம்பர் ஓடிபி நம்பர். அந்த நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதில் எப்படி அனுப்பிச்சிருக்காங்களோ அந்த நம்பர் அப்படியே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு முன்னோங்கி இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும்.
ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயர் பண்ணிங்கன்னா விண்ணப்பதாரர் விவரம் கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா சேவைகள் கொடுத்துருப்பாங்க. சேவைகள் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உட்பிரிவற்ற பட்டா மாறுதல் என்ஐஎஸ்டி, உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் ஐஎஸ்டி கொடுத்துருப்பாங்க. இதில் விண்ணப்பதாரர் பெயர் கொடுத்துருப்பாங்க, தந்தை பெயர், தாயார் பெயர், கைபேசி எண், மின்னஞ்சல் ஐடி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். உட்பிரிவு பட்டா மாறுதல், உட்பிரிவுடன் பட்டா மாற்றம். இப்போ ரெட் கலர் உட்பிரிவற்ற பட்டா மாறுதல், அதுவே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா திரும்பி உங்கள் நேம், உங்கள் மொபைல் நம்பர், நீங்கள் என்ன காரணம் சேவைகள் கொடுத்துருப்பாங்க, உட்பிரிவற்ற பட்டாவான் மாறுதல் இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்தது இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். உட்பிரிவற்ற பட்டா மாறுதல்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதார் விவரம் முதல்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நில விவரங்கள், நெக்ஸ்ட்டு இணைப்பு விவரங்கள். இணைப்பு விவரங்கள்லாம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விண்ணப்பதார் விவரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சேவை இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. சேவையை நீங்கள் செலக்ட் பண்ணதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து திரும்பி அடுத்ததுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயர் பண்ணிங்கன்னா விண்ணப்பதார் விவரம் வந்து டிக் மார்க் வரும். அந்த மாதிரி வருதான்னு செக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு நில விவரங்கள் கேட்டிருப்பாங்க. உங்கள் நிலம் எந்த இடத்துல இருக்கோ, நீங்கள் வாங்கின நிலமா சரி, இல்லை பெயர் மாற்ற நினைக்கிற நிலம் எங்கே இருக்கோ அந்த மாவட்ட பெயர் தேர்ந்தெடுங்க.
நெக்ஸ்ட்டு வட்டம், கிராமம், அதான் அந்த நிலம் எந்த இடத்துல இருக்கோ எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராம பெயர் தேர்ந்தெடுங்க. காரணம் கேட்டிருப்பாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் பத்திரமா உங்கள்கிட்ட என்ன பத்திரம் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செட்டில்மெண்ட் பத்திரம், தான பத்திரம், கிரைய பத்திரம், பாக பிரிவினை பத்திரம் கொடுத்துருப்பாங்க. உங்கள்கிட்ட என்ன பத்திரம் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு சர்பதிவு அலுவலகம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எங்கே ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அதோட பிளேஸ் வந்து நேம் இருக்கும். அந்த நேம் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ஆவணம் பதிவு செய்யப்பட்ட தேதி கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்றைக்கு பதிவு செஞ்சீங்களோ அந்த தேதி செலக்ட் பண்ணுங்கள். ஆவண பதிவு எண் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு தனியாக ஒரு ஒயிட் ஷீட்டில் பதிவு சீட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களோட ஆவண எண் வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த பதிவு சீட்டில் இருக்கிற ஆவண எண்ணுமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு புல எண் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் வாங்கின அந்த சிட்டால் இல்லாட்ட பட்டாவில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் புல எண். அந்த புல எண் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உட்பிரிவு எண் என்ட்ரு பண்ணுங்கள். உட்பிரிவு எண் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டா எண் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இங்கே உட்பிரிவு எண் கரெக்டாக என்ட்ரு பண்ணால் தான் பட்டா எண்லாம் அங்கே வரும். நெக்ஸ்ட்டு நிலை வகை கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் வாங்கினது வீட்டு மனையா இல்லை விவசாய நிலமா இல்லை தொழில் துறை இல்லை வணிகத்துறை சார்ந்த இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எதை சார்ந்து வாங்கினீங்களோ அதை கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிங்க. நில விவரங்கள் சேர்க்கும்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே உங்களோட நில விவரங்கள் வந்து ஆட் ஆயிரும். ஆட் ஆனோடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இணைப்பு விவரம் வரும். இணைப்பு விவரத்தில் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்டேட் பண்ணுற மாரி இருக்கும். அதெல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லாம் எதுவும் கட்ட தேவையில்லை, இதில் கொடுத்துருப்பாங்க. கட்டணம் இல்லாமல் உங்களோட பெயர் மாற்றம் செய்யலாம். உட்பிரிவேற்ற பெயர் மாற்றம் நீங்கள் கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு ஃபீஸ் கட்டாமலே ஃப்ரீயாகவே பெயர் மாற்றம் செய்யலாம். இந்த மெத்தடில் அப்ளை பண்ணுங்கள். இதை டெமோ பண்ணுறதுனால அது இதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியல. நீங்கள் அப்ளை பண்ணோடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். அப்ளிகேஷன் நம்பர் வந்தோடனே உங்கள் அப்ளிகேஷன் வந்து நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸும் செக் பண்ணிக்கலாம். ரீபிரிண்ட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும்.
இதில் வந்து உங்கள் அப்ளிகேஷன் நம்பரை வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரு பண்ணி நீங்கள் ஒப்புதல் அது கிளிக் பண்ணினாலே போதும், உங்களுக்கு அந்த பிரிண்ட்டாகவே வந்துடும். உங்களோட ஸ்டேட்டஸும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் அப்ளை பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே உங்கள் பெயர் மாற்றம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.